மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் எல் ஐ சி முப்பத்தொன்பதாவது மகளிர் மாநாடு நடைபெற்றது. இதில் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கான பாலியல் தடுக்க கடுமையான சட்டங்கள் கொண்டுவர வேண்டும் உள்ளிட்ட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மதுரை மாட்டுத்தாவணி அருகே உள்ள தனியார் ஹோட்டலில் எல் ஐ சி மகளிர் முப்பத்தொன்பதாவது மாநாடு நடைபெற்றது. இதில் மதுரை கோட்டத்துக்கு உட்பட்ட எல் ஐ சியில் பணிபுரியும் மகளிர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சி எல் ஐ சி மகளிர் கயல் கலைக்குழுவின் பாடல்கள் மற்றும் குறு நாடகங்களுடன் மாநாடு துவங்கியது. இந்த மாநாட்டில் பாலஸ்தீன பகுதியில் இஸ்ரேல் தாக்குதலில் பெண்கள் குழந்தைகளை குறிவைத்து கொல்லப்படுவதை கண்டித்தும், அதிகரித்து கொண்டே வரும் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு மீதான பாலியலை தடுத்திட கடுமையான சட்டங்களை கடைபிடிக்க வேண்டும் என்றும், ஜாதி ஆவண படுகொலையை தடுத்திட சிறப்பு தனிச் சட்டம் இயற்றிட வேண்டும் உள்ளிட்ட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் மாற்று பாலின மையத்தின் இயக்குனருமான பிரியா பாபு சிறப்பு விருந்தினராக பங்கேற்று திருநங்கைகளுக்கு நடைபெறும் அநீதியை பற்றி எடுத்துரைத்தார்.
எல்ஐசி உழைக்கும் மகளிர் துணைக்குழு மதுரை கோட்டச் சங்கத்தினுடைய முப்பத்தி ஒன்பதாவது மகளிர் மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டை பொறுத்தவரையில் மையமாக இரண்டு முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்து இந்த மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக இன்றைக்கு போர் குற்றங்கள் என்பது அதிகம் அதிகரித்து கொண்டே போகிறது. நமக்கெல்லாம் தெரியும், இஸ்ரேல் ஆஹ் பாலஸ்தீனத்தினுடைய அந்த இனவெறி தாக்குதல். இந்த இனவெறி தாக்குதலில் குறிப்பாக ஒரு இனத்தையே அழிக்க வேண்டும் என்பதற்காக பெண்கள் மற்றும் குழந்தைகள் குறிவைத்து கொல்லப்படுவதை நாம் பார்க்கிறோம். இந்த மாதிரியான போர்க்குற்றங்கள் உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பது இந்த மாநாட்டினுடைய மிக முக்கியமான கோரிக்கை. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொள்ளாச்சியினுடைய அந்த தீர்ப்பு, ஒரு எட்டு பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்கள் தொடர்ச்சியாக பின்வாங்காமல் போராடி ஒரு நல்ல ஒரு தீர்ப்பினை இன்றைக்கு நீதிமன்றம் அளித்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அந்த தீர்ப்பு, இதையெல்லாம் வரவேற்கக்கூடிய அதே நேரத்தில் இன்றைக்கு பெண்கள் மீதும் குழந்தைகள் மீதும் பாலியல் ரீதியான வன்முறைகள் என்பது அதிகரித்து கொண்டே போகிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டும், அதற்கான சட்டத்திட்டங்கள் முறைப்படுத்தப்பட வேண்டும், அதற்கான நிதி என்பது முறையாக பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது போன்ற உள்ளிட்ட கோரிக்கைகளை இந்த மாநாடு முன்னிறுத்துகிறது. அதே நேரத்தில் மதுரை மகளிர் துணைக்குழுவினுடைய மிக முக்கியமான சிறப்பு என்னவென்றால், இங்கே ஜீவிகா என்ற ஒரு அமைப்பின் மூலமாக இது மாதிரியான பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் நடைபெறும் பொழுது இந்த மகளிர் துணைக்குழு என்பது தொடர்ச்சியாக அந்த விஷயங்களில் தலையிட்டு அந்த பாதிக்கப்பட்ட நபர்களுக்கான நீதிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள், அந்த தொடர் தலையீடினை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற வகையிலே தென்மண்டல இன்சூரன்ஸ் ஊழியர் கூட்டமைப்பினுடைய எல்ஐசி மகளிர் துணைக்குழுவின் சார்பாக நாங்கள் பொதுவாக இந்த வழிமுறைகளை எல்லா கோட்டச் சங்கங்களிலும் பின்பற்ற வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே மிக சிறப்பான ஒரு மாநாடு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. செண்பகம், தென்மண்டல இன்சூரன்ஸ் ஊழியர் கூட்டமைப்பு எல்ஐசி உழைக்கும் பெண்கள் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய இணை அமைப்பாளர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.